எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energetic world யூடியூப் சேனல்ல எந்தெந்த மாத பௌர்ணமியில் ஈசனுக்கு எந்தெந்த பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்ற தகவல்களை பார்க்கலாம். நம்ம energetic world யூடியூப் சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energetic world யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். சிவபெருமானுக்கு நடைபெறும் அபிஷேகங்களில் ஐப்பசி மாதத்தில் நடைபெறும் அன்னாபிஷேகம், கார்த்திகை மாதத்தில் நடைபெறும் சங்காபிஷேகம் தான் புகழ் பெற்றதாக சொல்லப்படுவது. இது தவிர மற்ற மாதங்களில் சாதாரணமாக தான் மற்ற தெய்வங்களைப் போல ஈசனுக்கும் அபிஷேகம் நடக்கும் என்று பலரும் நினைக்கிறாங்க. ஈசனுக்கு செய்யப்படும் அபிஷேகங்கள் மட்டுமல்ல, அதற்கு பயன்படுத்தப்படும் பொருட்கள், அர்ச்சனைக்கு பயன்படுத்தப்படும் இலை, பூ, நைவேத்தியம், இப்படி சிவ பூஜைக்கு பயன்படுத்தும் ஒவ்வொரு பொருளையும் மிக நேர்த்தியாக ஆகம முறைப்படிதான் தயாரிப்பாங்க. இது ஒவ்வொன்றிற்கும் அந்தந்த மாதங்களுக்கும் அவை தரும் பலன்களுக்கும் மிக நெருக்கமான தொடர்புடையது. எல்லா கோவில்களிலும் சுவாமிக்கு தினமும் அபிஷேகம் நடைபெறும் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனா இந்த அபிஷேகம் செய்யப்படும் முறையானது ஒவ்வொரு தெய்வத்திற்கும் மாறுபடும் என்பதும் இதில் பல சூட்சமங்கள் அடங்கி இருக்கின்றது என்பதும் பலருக்கும் தெரியறதில்லை. நாம் நினைப்பது போல ஏதோ குறிப்பிட்ட சில பொருட்களை பயன்படுத்தி சுவாமி அபிஷேகம் செய்ய மாட்டாங்க. அதற்கென்று ஆகம விதிகள் இருக்கு. அந்த முறையில் தான் அபிஷேகம் செய்வாங்க. அபிஷேக பொருட்களை பயன்படுத்துவதற்கும் முறையும் கூட இருக்கு. அந்த வரிசையின் அடிப்படையில் தான் அபிஷேக பொருட்கள் பயன்படுத்தப்பட்டு அபிஷேகங்கள் நடக்குது. ஈசனை அபிஷேக பிரியர் என்று சொல்வதும் உண்டு. அவருக்கு தூய நீர், பசும்பால், இளநீர், கரும்பு சாறு, சந்தனம், விபூதி, தயிர், பஞ்சாமிர்தம், மாப்பொடி, மஞ்சள், அன்னம், திருமஞ்சன பொடி, தேன், சுத்தமான பசு நெய், பழச்சாறு, வெல்லம், இப்படி பதினாறு வகையான பொருட்களால் மட்டும்தான் அபிஷேகம் செய்யறாங்க. இந்த ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு விதமான பலனை தரக்கூடியது. ஈசனுக்கு தினமும் நடைபெறும் அபிஷேகத்தை விட பௌர்ணமியில் நடைபெறும் அபிஷேகம் இன்னும் விசேஷமானது. ஒவ்வொரு மாத பௌர்ணமியின் பொழுதும் நடைபெறும் அபிஷேகத்தில் ஏதாவது ஒரு பொருள் மட்டுமே சிறப்பிற்கு உரியதாக அபிஷேக பொருளாக இடம்பெறும். இந்த பொருள் அந்த தமிழ் மாதம் மற்றும் pournami திதி அன்று வரும் நட்சத்திரத்தின் அடிப்படையிலேயே முடிவும் செய்யப்படும். எல்லா வருடங்களும் இந்த குறிப்பிட்ட நட்சத்திரம் வரும் நாளிலேயே pournami திதியும் வரும். அந்த நாளில் குறிப்பிட்ட பொருளால் பிரதானமாக அபிஷேகம் செய்வது அந்த பொருளின் முழு பலனையும் நிச்சயம் தரும். பன்னிரண்டு மாத பௌர்ணமியின் அபிஷேக பொருட்களும் பலன்களும். சித்ரா pournami, சித்திரை நட்சத்திரம், மறிக்கொழுந்து அபிஷேகம் வாழ்க்கையில் அதிகப்படியான பெருமையும் புகழையும் கொடுக்கும். வைகாசி pournami, விசாகம் நட்சத்திரம், சந்தனத்தால் அபிஷேகம் செய்வாங்க. இதனால மனை, வீடு முதலிய பாகியங்கள் கிடைக்கும். ஆனி pournami, கேட்டை நட்சத்திரம், மா பலா வாழை எனும் முக்கனிகளால் அபிஷேகம் நடைபெறும். கேட்ட நல்ல வரங்கள் அனைத்தும் கிடைக்கும். ஆடி pournami, உத்ராடம் நட்சத்திரம் பசும்பால் அல்லது திரட்டுப்பால் abhishegam நடக்கும். இதனால பயம் நீங்கும். ஆவணி pournami அவிட்டம் நட்சத்திரம் வெல்லம் abhishegam செய்வாங்க. இதனால பாவங்கள் தோஷங்கள் விலகும். புரட்டாசி pournami சதயம் நட்சத்திரம் கோதுமையால் செய்த நெய் அப்பத்தால் abhishegam நடக்கும். இதனால சகல ஐஸ்வர்யங்களும் தங்கும். ஐப்பசி pournami அஸ்வினி நட்சத்திரம் அன்னாபிஷேகம் நடக்கும். செல்வம், கல்வி, ஞானம், வீடு பேறு மற்றும் பசித்த வேளையில் உணவு நம்மை தேடி வரும். கார்த்திகை pournami பரணி நட்சத்திரம் பசுனை abhishegam நடக்கும். வழக்குகளில் வெற்றி நிச்சயம் கிடைக்கும். மார்கழி pournami திருவாதிரை நட்சத்திரம் நறுமண வெந்நீர் abhishegam நடைபெறும். இதனால நோய் நொடிகள் நீங்கி ஆயுள் கூடும். தை pournami பூசம் நட்சத்திரம் கரும்புச்சாறு abhishegam நடக்கும். இதனால நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு கிடைக்கும். மாசி pournami மகம் நட்சத்திரம் பசு நெய்யால் தோய்த்த கம்பளி சிவலிங்கத்தின் மீது போர்த்தப்படும். இதனால குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பங்குனி pournami பூரம் நட்சத்திரம் பசும் தயிரால் abhishegam நடக்கும். இதனை தரிசனம் செய்தால் மனதிற்கு ஏற்ற வாழ்க்கை துணை அமையும். இல்லறத்தில் சுகம் காண முடியும் என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்கிறேன்.